வாடகைன்னு அவங்க கேட்டது கிடையாது. கரண்ட்டுன்னு அவங்க கொடுத்தாங்க, அதில் ஒரு பிரச்சனை இருந்தது, அதற்கு கூட அவங்க வருத்தப்படல. ஆனால் இதுவரை நம்ம கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு எல்லாம் இதில் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒரு நாள் கூட அவங்க என்ன செய்யலை, நம்மளை ஏதாவது மனம் போன்ற மாதிரி அவங்க எதுவும் பேசலை. ஒரு உதாரத்துவமாக இந்த இடத்த நம்ம கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. அதனால் அவங்கள நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கனப்படுத்த வேண்டும். அவர்களுக்காக அவர்களை நம்ம ஆசீர்வதிக்க வேண்டும். நிச்சயமாக தேவனுடைய ஆலயத்திற்கு தேவனுடைய ஆராதனை நடப்பதற்கு இடத்தை கொடுத்தவர்களை ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அதற்கு நம்ம ஒரு ஆராதனை அந்த இடத்துல நாம் வைத்து அவர்களை நாம் கனப்படுத்தி அவர்களை நாம் ஆசீர்வதித்து அதற்கு பின்பு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், பிரதிஷ்டைக்குள்ளாக கடந்து போக போகிறோம். பிரதிஷ்டை முடிஞ்ச உடனே நம்ம புதிய சபைக்குள்ளாக நம்ம தொடர்ந்து நம்முடைய ஆராதனைகள் தொடர்ந்து நடைபெறும். அதுக்கப்புறம் முழு ஜெபம் இருக்கும், உபவாச ஜெபங்கள் இருக்கும், விசேஷித்த வேதபாட வகுப்புகள் அங்கே இருக்கும், பெண்கள் ஜெபம் அங்கே இருக்கும், வாலிப இப்படி எல்லாத்தையும் நம்ம ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம். அது நம்முடைய புதிய சபையில வைத்து நடத்துவதற்கு தேவன் உதவி செய்வார். இந்த குடும்பத்தாரை ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் சபை மக்களை என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. அவர்களுக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, வாழ்த்தி நீங்கள் ஆசீர்வதித்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அந்த குடும்பங்கள் வாழையடி வாழையாக எப்படி ஒரு பெரிய ஆலமரம் பல நூறு வருடங்கள் வாழ்ந்து அநேக பறவைகளுக்கு அடைக்கலமாக இருந்து ஆசீர்வாதமாக இருக்கிறதோ, அதே போல இந்த குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் கை வைத்து ஜெபம் பண்ணலாமா? இந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும், தகப்பன் பெருக பண்ண வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் தவித்த நாட்களிலே தகப்பனை எங்களுக்கு தண்ணீர் கொடுத்தது போல, தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுத்தது போல, தவித்து அலைந்த எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய சபை மக்களுக்கு நாங்கள் கூடி ஆராதிப்பதற்கு எங்களுக்கு இடத்தை கொடுத்ததான இந்த குடும்பத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம். தேவ சமூகத்திலே நின்று நாங்கள் தேவனுடைய சமூகத்திலே நினைவு கூறுகிறோம்ப்பா. இந்த பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிங்கப்பா. அருமையான ஐயாவை நீர் ஆசீர்வதிங்க. அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அவர்களை ஆண்டவர் பெருக பண்ணுங்க, நன்மையினால நிறைய பண்ணுங்க, ஆசீர்வாதத்தினால நிரப்பி அருளுவீராக. உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கம் உம்முடைய தயவும் இந்த குடும்பத்தோடு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.